அது நமக்குள்ள தெரியுதா? எங்கிருந்து இந்த வார்த்தைகள் வருது? அந்த கட்டத்தை பார்க்கிற போது, அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்துடைய நிலையை பார்க்கிற போது தானே உங்களுக்கு இது புரியுது. வாழ்க்கை என்பதுல ஜாதக கட்டத்துக்குள்ள உன் பாட்டங்காலத்துல நடக்கிற விஷயத்த சொல்ல முடியுதுன்னா, அந்த பன்னிரெண்டு கட்டத்துக்குள்ள இவ்வளவு விஷயங்களை ஒரு ஜோதிடர் சொல்றாரு, அதை நம்ம செய்யறோம், அது நமக்கு நல்லா இருக்கு அப்படின்னா மகிழ்ச்சியாக வாழ பழகுங்கள். ஆராய்ச்சி செய்யாதீங்க. இது எப்படி நடந்தது, ஏன் நடந்தது, இன்னும் நிறைய கேள்விகள் கேட்பாங்க. ஒரு விஷயம் நல்லது நடந்தாலும் கேட்பாங்க, கெட்டது நடந்துட்டாலும் கேட்பாங்க. ஒரு விஷயம், இதை நான் எதற்காக சொல்றேன்னா, இந்த பையனை அஞ்சு வயசு வரை இந்த குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோங்க, அஞ்சு வயசுக்கு மேல ஆயிட்டா அந்த பையனுக்கு ஒரு பிரச்சனை இருக்காது, நல்லா இருப்பான் அப்படின்னு சொல்றோம். அஞ்சு வயசுல அந்த குழந்தை இறந்து போச்சு. அதற்காக அந்த உறவுகள் என்ன பேசுது? இந்த ஆளு வாய் அன்னைக்கே சொன்னதான் அப்படி ஆகிப்போச்சு. சொன்னாலும் தப்பு, சொல்லலைனாலும் நீங்க ஏன் இந்த வார்த்தையை என்கிட்ட முன்னாடி கொஞ்சம் சொல்லக்கூடாதா, நான் கொஞ்சம் கவனமா இருந்திருப்போமே அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லாட்டா இப்படி சொல்லுவாங்க, சொன்னா அப்படி சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட ஆய்வுகள் தான் நம்ம மக்களோட இருக்கு. அப்படிப்பட்ட மக்களோட தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப எவ்வளவு பெரிய ஆய்வுகள் ஆராய்ச்சிகள் நம்ம மக்கள்கிட்ட இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். நீங்க ஒரு விஷயம் நடந்துரும் கவனம்னு சொன்னாலும் அவர் சொன்னதுனாலதான் இது நடந்து போச்சுன்னு சொல்றாங்க. சொல்லாம விட்டுட்டாலும் அதை நீங்க சொல்லியிருந்தா கவனமா இருப்போமே அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வாழ்க்கை நமக்கு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான வாய்ப்பு கிடைக்குதுன்னா அதை வாழ்ந்து விடுவது சிறப்பு. அந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள்வது சிறப்பு. அந்த வாழ்க்கையை ஆராய்ச்சி செய்து அழித்து விடுவது சிறப்பு அல்ல. ஒரு மனுஷன் பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் நெகட்டிவாகவே ஆய்வு பண்ணி பேசுறது. அவருடைய ஆராய்ச்சி மைண்டு பூராமே நெகட்டிவாக தான் இருக்கும். பேச்சு பூரா நெகட்டிவாக இருக்கும். பாசிட்டிவான வார்த்தைகளே வராது. என்னத்த ஏப்பா என்ன விவசாயம்லாம் எப்படி விளைஞ்சதுன்னு போய் கிழங்கு சொல்ல வரேன், என்னத்த சும்மா எடுத்து அஞ்சாறு வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நல்லா விளைஞ்சிருக்கும். பையன் நல்லா சம்பாதிக்கிறான்ல, என்னத்த பையன் நல்லா படிக்கிறானா, என்னத்தை படிக்கிறான். இந்த வார்த்தை எதற்கு? நல்லா படிக்கிறான், நல்ல விவசாயம் நல்லா இருக்கும். நீங்க அதை சொல்லி பாருங்களேன். பாசிட்டிவ் எனர்ஜியோட எத்தனை முறை வேணுமானாலும் பேசி பாருங்க, அது உங்களை எங்கேயும் கொண்டு போய் நிறுத்தும். நெகட்டிவ் எனர்ஜியோட நீங்க கொஞ்ச நேரம் பேசி பாருங்க, படு பாதாளத்தில் கொண்டு தள்ளும். பாசிட்டிவ் எனர்ஜிக்கும் நெகட்டிவ் எனர்ஜிக்கும் உள்ள வித்தியாசமே இதுதானே.
வாழ்க்கையை வாழ பழகி கொள்ளணும், ஆய்வு பண்ண பழகக்கூடாது. ஜோதிடத்துல அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா? படிச்சாதான் ஜோசியம் தெரியுமா? படிக்கலாம். ஒரு ஜோதிடர் ஜோதிட பஞ்சாங்கத்தை தூக்கி பார்க்க ஆரம்பிச்சிட்டா கிரகங்களும் தெய்வங்களும் அவரோடையே சுத்திட்டு இருப்பாங்க. அவருக்கு துணையே இந்த கிரகங்களும் தெய்வங்களும் தாங்க. ஜோதிடர்களுக்கு துணை என்பது கிரகங்களும் தெய்வங்களும் தான். அதில் ஏதாவது மாற்று கருத்து இருக்கிறதா? மாறுபாடு இருக்கிறதா? கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒருத்தருக்கு துணையாக இருப்பதும் துணை செய்வதும் ஒரு ஜோதிடருக்கு கிரகங்களும் தெய்வங்களும் தான். அப்ப ஜோதிடருக்கு மட்டும்தானா? கண்டிப்பா மக்களுக்கும் அதுதான். இப்போ இதுல நிறைய நம்ம பார்ப்போம். இன்னும் நிறைய பேர் கேட்பாங்க, சார் குழந்தை பாக்கியம்ங்கிறது எட்டு வருஷம் இல்லை, பத்து வருஷம் இல்லை, பதினஞ்சு வருஷம் இல்லை, நிறைய போராடுறமே சார். இந்த குழந்தை பாக்கியம்ங்கிற விஷயம் நீங்க ஜாதகப்படி சொன்னா பத்தாம் இடம், பதினோரு, அது ஐந்தாம் இடத்தை சொல்றீங்க. சில பேர் ஒன்பதாம் இடத்தை சொல்றாங்க. இந்த ஒன்பது ஐந்து கனெக்ட் பண்றதுக்கு காரணமே இதுதான். பெண்களுக்கு ஒன்பதாம் இடமாங்க, ஆண்களுக்கு ஐந்தாம் இடம். பொதுவாக ஐந்தாம் இடம் தான் நான் சொல்லுவேன். இந்த ஐந்தாம் இடம் கெட்டு போய் இருக்கிற போது இங்க ஏழையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு, மூன்றையும் பார்க்க வேண்டியிருக்கு. மூன்றாம் இடம் வீரியம், குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வீரியத்தன்மை இருக்கிறதா? ஏழாம் இடம் ஆண் உறுப்பு அல்லது அந்த உறுப்புகள் பலமாக இருக்கிறதா? விந்தணுக்கள் பலமாக இருக்கிறதா? ஐந்தாம் இடம் குழந்தை பெறுவதற்கான தகுதி அங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறதா? ஐந்தாம் இடம் தான் குலசாமின்னு சொல்லுவோம். பூர்வ புண்ணியம், அந்த பூர்வ புண்ணியத்தால்.